மண்டூர் ஸ்ரீ முருகன் ஆலய வருடாந்த உற்சவத்தை முன்னிட்டு தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் போரதீவு பற்று பிரதேச கிளையின் ஏற்பாட்டில் மாபெரும் தாகசாந்தி நிகழ்வு. சூரசங்காரத்தின் போது கிளை போல் மூழ்ந்த வேல் மூன்று கிளைகளாக பிரிந்து ஒரு கிளை இங்கே தலை மரத்தில் பதிந்து மூலக்கோயிலாக உருவாகியதால் தில்லை மண்டூர் என்று பெயரிடப்பட்டதும் பூஜை வழிபாட்டு முறையின் அடிப்படையில் சின்ன கதிர்காமம் என அழைக்கப்படுவதுமான கிழக்கிலங்கையில் மிகவும் தொன்மை வாய்ந்த ஆலயங்களில் ஒன்றான மண்டூர் ஸ்ரீ கந்தசுவாமி ஆலய வருடாந்த உற்சவத்தை முன்னிட்டு தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் போரதீவு பற்று பிரதேச கிளையின் ஏற்பாட்டில் மாபெரும் தாகசாந்தி நிகழ்வானது இன்று சனிக்கிழமை நடைபெற்றிருந்தது. ஒவ்வொரு வருடமும் மேற்படி மண்டூர் முருகன் ஆலய உற்சவத்தின் போது ஆலயத்திற்கு வருகை தருகின்ற பக்த மெய்யடியார்களின் நன்மை கருதி தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியினால் தாகசாந்தி நிகழ்வானது ஏற்பாடு செய்யப்படுவது வழமையாகும். அந்த வகையில் இவ்வருடமும் மேற்படி தாகசாந்தி நிகழ்வானது ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கதாகும். இதன் போது தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் பொதுச் செயலாளர் பூவாலப்பிள்ளை பிரசாந்தன் உட்பட கிழக்கு தமிழர் கூட்டமைப்பின் பிரதேச சபை உறுப்பினர்கள், ஆதரவாளர்கள், தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் நிர்வாகிகள், ஆதரவாளர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.